Kodaikanal பிளான் போட்டு போகும்போது நம்ம வழியில் பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா டம்டம் பாறை இருக்கும். நான் அது ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்து பார்க்க வேண்டிய இடம் சில்வர் ஃபால்ஸ். ஆனால் வந்து ஃபால்ஸில் போய் குளிக்கலாம் முடியாது, அப்படிலாம் கனவு காணாதீங்க. ஜஸ்ட்டு வெளியே நின்று ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். கை கெட்டுனது வாய் கெட்டலையேன்னு அப்படியே மனசை தேத்திட்டு வந்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நாங்கள் வரும்போது செக் போஸ்ட்டில் வச்சு இந்த ரூம் புக் பண்ணுறதுக்கு அங்கேயே நம்மளை பிடிக்கிறதுக்கு வேண்டி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோலில் இருக்க நிறைய ரூம்ஸ் காட்டினாங்க. அதில் நாங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒன்று புக் பண்ணோம். 2000 ருபீஸ் ஒன் டேக்கு, அதாவது 24 ஹவர்ஸ்க்கு. அதுக்கு மேலேனா திரும்ப நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கிளம்ப வேண்டியது. நாங்கள் ஒன் டே தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் ஒன் டேக்கு நாங்கள் புக் பண்ணிட்டோம். அதை நாங்கள் ரெண்டு ஃபேமிலி இருக்கனால நாங்கள் ஷேர் பண்ணுறதுனால அந்தளவு பெருசாக தெரியல அந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ரூமை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரூம், கீழே ஒரு ரூம், பெட்ரூம். அதை தவிர ஒரு சின்ன ஹால் இருக்குது, டிவி இருக்குது. அப்புறம் வந்து சின்ன கிச்சனுக்கு வந்து சைடில் ஸ்லாப்லாம் போட்டு அந்த இதுலேயே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரூம் நல்லா ஸ்பேசியஸாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பெட்டு எல்லாமே இருந்துச்சு, பில்லோ இருந்துச்சு. அந்த கேப்பில் என் பொண்ணு எங்கே ஏறி உட்காந்துருந்தா பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவள் இப்படி தான் சின்ன வயசுலேருந்தே ஏதாவது கபோர்டெலாம் கிடச்சுன்னா உள்ளாடி போய் உட்காந்துருவா. அவளோட ஹேபிட் அப்படி. அப்புறம் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போன இடம் க்ரீன் வேலி. எல்லாம் அடைச்சி தான் மொத்தமாக வச்சுருக்காங்க. எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் kodaikanal போனேன். அப்புறம் பீச்செல்லாம் நிறைய இருந்துச்சு. ஒவ்வொரு வீட்டு ஃப்ரெண்ட்லேயுமே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, அதாவது நட்டு விட்டுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு நமக்கு. ஆப்பிள் கூட சில வீட்டிலலாம் இருந்துச்சு. ஆனால் வந்து சின்ன சின்ன ஆப்பிள்ஸாக இருந்துச்சு. எது எப்படியோ கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. செம்ம குளிர், தாங்க முடியலை. அப்படி நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டை வந்து. ரொம்ப காற்றடிக்குது பாருங்களேன், காற்று வேறு கொடுமையாக அடிச்சிட்டு இருந்துச்சு. கிறிஸ்மஸ் ட்ரீயெல்லாம் நம்ம வீட்டில் வளர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும். அங்கே வந்து வழி ஓரமாக கிறிஸ்மஸ் ட்ரீயாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக வளருது. இந்த பர்பிள் பூ ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. அது மாதிரி இந்த ஆரஞ்சு பூ எல்லாமே வழியில் இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நானே ஒரு பூ பைத்தியம். ஃபஸ்ட் டைமாக நான் வெளியே இடம் காமிக்கிற மாதிரி ஒரு லைவ் வீடியோ kodaikanalல போட்டேன். ஆனால் வந்து கரெக்டாக எனக்கு ஃபோன் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஃபோனில் ஸ்டாண்டு, கேமரா ஸ்டாண்ட் எதுவுமே கையில் இல்லை. கொஞ்சம் சேக்க சேக்க அதிகமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த பூவெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு எல்லாருக்கும் காமிக்கணும்னு தோணுச்சு. முடிஞ்ச அந்த லைவ் வீடியோவை போய் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்கும். இந்த பூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருந்துச்சு எல்லா இடமும். நான் ஸ்மெல் எடுக்குமோன்னு நினச்சேன், ஆனால் அந்தளவு ஸ்மெல் எடுக்கல. இது சும்மா சொல்லலை, மலைகளின் ராணின்னு அவ்வளோ பூவெல்லாம் அருமையாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து கிளைமேட்டு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. வாழ்க்கையில் முடிஞ்ச நமக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக போகணும். ஏன்னா வாழ்க்கை வந்து நமக்காண்டி எப்போவுமே நிற்காது. போன காலம் நமக்கு திரும்ப வராது. அது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்கிற மாதிரி நம்ம இருக்கும்போதே நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்ம ஆசைப்படுற இடங்களுக்கு போயிட்டு வந்துடணும். இன்னொரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். அதுவரை டாடா, பாய்.